ஹாய், நான் தான் தமிழரசன். வா, காத்தாலே நாங்களாம் வாங்க கோழிக்கு அரிசி போட்டுங்கோ. கோழிக்கு காத்தால அரிசி தீர்ந்து தீர்ந்துருக்குது. வாங்க இப்போ எப்படி போ நாங்கள் ஸ்கூலில் முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ போடலாம் வாங்க அரிசி. வாங்க என்னங்க குடு. பாருங்க, இப்படியா கோழியா சாப்பிடுது. வாங்க இப்ப குஞ்சு கோழிக்கு போடலாம். வாங்க பெரிய கோழி சாப்பிடுது. குஞ்சு கோழி போட்டான். குஞ்சு கோழிக்கு தனியாக இங்கே போட்டுக்கணும். அவ்வளோதான். அங்க பாருங்க, இங்க பாருங்க, தினைக்கும் நம்ம ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா அங்கே ரெண்டு முட்டைக்கும் போண்டா கோழி தான் இடும். ஆனால் நான் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு முட்டையும் கிடைக்கும், நல்லா சாப்பிட்டு கூட சாப்பிடலாம். ஆனால் த தினைக்கும் இலை வெட்டி போடணும், அது தண்ணி கூட வைக்கணும், அரிசி போடணும். அங்கே இப்போ முட்டையை பார்க்கலாம். இங்க பாருங்க, ரெண்டு முட்டைங்க, ரெண்டு முட்டை குட்டி குட்டி பாத்து பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போ வாங்க நம்ம அம்மாக்கு கொடுத்துடலாம். வாங்க இருக்கிறாங்க, கொடுத்துட்டோம். போய் நம்ம வச்சுக்கோ, ஐயத்துக்கு வச்சிரும். இங்க பாருங்க, நம்ம முட்டையெல்லாம் எடுத்துட்டோங்க. பாதுகாப்பா போய் வைக்கணும். வாங்க வைக்கலாம். ஆனா பா பானையில அரிசி போட்டு வைக்கணும். அப்பதான் பாதுகாப்பா குஞ்சு பெருக்கும். அவங்க அம்மா கூட வச்சு அப்படியே ஐயத்துக்கு வச்சா பாதுகாப்பா பெருக்கும். வாங்க வைக்கலாம் பானையில. பாருங்க, ஆல்ரெடி நிறைய முட்டை வச்சுக்கிறோங்க. வாங்க இந்த முட்டை வைக்கலாம். அவ்வளோதான் வச்சாச்சு. வாங்க இப்ப கோ கோழிக்கு வாங்க போலாம் அறுக்கிறதுக்கு. வாங்க அறுக்கலாம். வாங்க, இதான் என் செடிங்க, இதான் என் செடி. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா? இதான் செடிங்க.
பாருங்க, செ- நான் செடி அப்பவுமே இப்படிதான் வளர்ப்பேன். இங்க பாத்தீங்களா எவ்வளோ பெரிய செடி? இங்க பாருங்க, இப்பதான் துரு துருனா வருது. இங்க பாத்தீங்களா, பூ விட்டுக்குது பாருங்க.
அது என்ன செடி?
தக்காளி செடி பூ விட்டுக்குது, காய் கூட விடும். வாங்க, தட்டு எடுத்துன்னு. இப்போ இருக்கிறது பாருங்க. உஷாரா இப்ப இப்படியும் பிடிக்கணும், கீழே கூட பிடிக்கும். அந்த அதிவாசம் ஆள் நீங்க பார்த்து இப்படிதான் ஒட்டா இருக்கிற கூடாது. லைட்டா கொஞ்சோண்டு விட்டுக்கிட்டு இப்படி அப்படியே இப்படி பிடிச்சி அறுக்கணும். அப்புறம் இப்படி பிடிச்சி அறுத்துட்டு நான் ரெண்டு தான் எங்க அம்மா தான். நீ மாதிரி இங்க நீங்கன்னா ட்ரை பண்ணாதீங்க, கை அறுத்துப்பீங்க. எங்க அம்மா தான், நான் ரெண்டு தான் அறுத்து எங்க அம்மா தான் அறுத்து குத்திச்சு. இப்போ இப்போ வாங்க, வெட்டி போடலாம் கோழிக்கு.
அப்புறமா நெக்கி போடலாம்.
இப்போ வாங்க, இது இது வெட்டுறது எங்க அப்பா சொல்லி கொடுத்துறாங்க. எப்படின்னா ஒட்டா வெட்டணும் பாருங்க. இ- வெறும் ப- அரிசியே போடக்கூடாது, பச்சை புல்லு கூட போடணும். Bye bye. Like and subscribe பண்றீங்க. எல்லாருக்கும் வீடியோ லைக் அண்ட் லைக் பண்றீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்றீங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் ஹோம்ஒர்க் நான் எழுதணும், நாளைக்கு பார்க்கலாம்.